காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், வீட்டு மேலே காற்று அடிக்குது, காற்று ரொம்ப நாற்றம் அடிக்குது. இந்த பாடலை கேட்கும்போது அருகிலுள்ள குப்பை மேட்டில் அழுகிய உணவுப் பொருட்கள், காய்கறிகள், விவசாயத்திற்கு பயன்படுத்திய பூச்சிக்கொல்லி மருந்துகள் கிடந்ததை பார்த்தேன். பூமி பாட்டி சந்திக்கும் உணவு முறை பிரச்சனையும் விவசாய உற்பத்தியில் ஏற்படும் சவால்களையும் குறித்து நான் கதையாக கூற வந்துள்ளேன். ஒரு காலத்தில் பூமி பாட்டி ரொம்ப அழகாக இருந்தாங்க. அங்கே அடர்ந்த காடுகள், நிறைய மரங்கள், வண்ண வண்ண பூக்கள், சின்ன சின்ன குருவிகள், பறவைகள், வயல்வெளிகள், கடல்கள் எல்லாம் ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருந்துச்சு. பூமி பாட்டி அதனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பூமி பாட்டி கொடுக்குற பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு அங்கே வரும் நீர் அருந்திக்கிட்டு அனைவரும் ஆனந்தமாக விளையாடி மகிழ்ந்தாங்க. பூமி பாட்டி எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ அந்த பூமி பாட்டி கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? நம்ம பயன்படுத்துகிற கார், பஸ், பைக் போன்றவற்றிலேருந்து வரும் புகையும், வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற குப்பைகள், மக்காத குப்பைகள், அதிக அளவில் மரங்களை வெட்டுறதுனாலையும் காடுகளை அழிப்பதுனாலையும் நம்மவும் என்ன பண்ணுறோம், பூமி பாட்டியை காயப்படுத்துகிறோம். பூமி பாட்டிக்கு இப்போ காய்ச்சல் வந்துருச்சு. வெயில் அதிகமாக உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கடல் மட்டம் மூவாயிரம் ஆண்டு இல்லாத அளவு உயர்ந்துருக்கு. வெயில் போன ஆண்டை விட இந்த ஆண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. வளிமண்டலத்தில் பசுமை இல்ல வாயுக்கள் அதிகமாவதால் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த வெயில்னால் மனிதர்கள், விலங்குகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. வெப்ப அலை வறட்சி உருவாகி விவசாய வளர்ச்சியையும் பாதிச்சிருக்கு. இதனால் தண்ணீர் பற்றாக்குறையும் ஏற்பட்டு பொருளாதார சவால்களை தூண்டிருக்கு. எழுபத்தஞ்சு ஆண்டில் விவசாயத்தில் ஏற்பட்ட ஒரே மாற்றம் ஒரே ஒரு வகையான உற்பத்தியை மட்டுமே செஞ்சுருக்கிறாங்க. அந்த உ உற்பத்தியை வளர்ச்சி அடைய செய்கிறதுக்கு நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் என்ன பண்ணுது? மண்ணை வந்து அதனுடைய தன்மையை இழக்க செய்யுது. அதை சாப்பிட்ற மனுஷனுக்கு வந்து நிறைய வியாதிகள் வருது. அதை பயன்படுத்துகிற அந்த இலைத்தழைகளை சாப்பிடுகிற விலங்கு விலங்குகளும் பாதிக்கப்படுது. இதனால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பாக உண்டாயிடுச்சு. இப்போ நம்ம பூமி பாட்டியை வந்து காப்பாற்றணும். எப்படி காப்பாற்றணும்? நம் முன்னோர் பயன்படுத்திய பாரம்பரியமிக்க பயிர்களை பயன்படுத்தணும். வாகனங்களை குறைவாக பயன்படுத்தணும். வீட்டில் பயன்படுத்தும் குப்பைகளை பிரித்து போடணும். நிறைய கனி தரும் மரங்களை நட்டு வைக்கணும்.
நம் பாட்டியை நம்ம தான் காப்பாற்றணும். அதனால் நம்ம போய் அந்த பூமி பாட்டியை போய் காப்பாற்றலாமா? வாங்க போய் நம்மளும் நம்ம வேலைகளை செய்வோம். நிறைய மரங்களை நடுவோம், குளங்களை வெட்டுவோம்.